ambulimama viewers எல்லாருக்கும் வணக்கம். அன்புள்ள இடத்திலே ஆண்டவன் இருக்கிறான்னு சொல்லுவாங்க. அன்புதாங்க எல்லாத்துக்குமே பிரதானம். இந்த கருத்தை விளக்குற மாதிரியான ஒரு கதையைத்தான் நாம் இப்போ கேட்க போகிறோம். கதையோட தலைப்பு சுகம் எங்கே? ஒரு காட்டில் ஒரு பறவை இருந்துச்சு. அது நல்ல காரியங்களையே செஞ்சதால அது செத்து போனதும் அதை தேவர்கள் வந்து தேவலோகத்துக்கு கொண்டு போனாங்க. அங்கே தேவர்கள் அந்த பறவைக்கு மரியாதை செஞ்சு, பறவையே உனக்கு என்ன வேணுமோ கேளு, கொடுக்குறோன்னு சொன்னாங்க. அந்த பறவைக்கு அப்போ எதுவுமே கேட்க தோணலை. சில நாட்கள் தேவலோகத்தில் சுகமாக இருந்த அந்த பறவை ஒரு நாள் தேவர்கள்கிட்ட, இங்கே என்ன செய்யறதுனே எனக்கு தெரியலை, அதனால் என்னை மறுபடியும் பூலோகத்துக்கே அனுப்பிடுங்க அப்படின்னு வேண்டுச்சு. தேவர்களும், பறவையே நீ எந்த உருவத்தை வேணும்னாலும் எடுத்துக்கலாம், எந்த லோகத்திலையும் திரிஞ்சு வரலாம், இந்த வரத்தை கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அந்த பறவை சின்ன இறக்கைகள் கொண்ட மனிதனுடைய உருவில் பூலோகத்துக்கு போச்சு. அங்கே அது தான் வசித்த காட்டிலேயே ஒரு இடத்துல ஒரு வீட்டை கட்டி அதில் வாழ்ந்து வந்துச்சு. ஒரு நாள் அதுக்கு பழைய சம்பவம் ஒன்று நினப்புக்கு வந்துச்சு. பறவையாக இருந்தப்ப அது தாத்தாவோட வீட்டுக்கு போச்சு. அங்கே எல்லா வசதிகளும் இருந்துச்சு. நிறைய வேடிக்கைகள் பார்க்கலாம், எப்பவும் மகிழ்ச்சியாக இருக்கலாம், எதை பற்றியும் கவலைப்படவே வேண்டியதில்லை. இப்போ அங்கே போய் பார்க்கலாமே அப்படின்னு அது ஆசைப்பட்டுச்சு. இந்த காட்டில் இருந்தால் எதை பற்றியாச்சும் யோசிக்க வேண்டியிருக்கு. அதனால் தாத்தாவோட ஊருக்கு போயிருக்க, அங்கே எந்த கவலையும் இருக்காது, அங்கேயே இருந்துடலாம், இந்த காட்டுக்கு மறுபடியும் வர வேண்டியதும் இல்லை அப்படின்னு அது நினச்சிது. தனக்கு வேணுங்கிற உடைகளையும் பணத்தையும் எடுத்துட்டு சாப்பிட்டதுக்கு அப்புறமா வீட்டை பூட்டிட்டு அது தாத்தாவோட ஊருக்கு கிளம்புச்சு. வீட்டு சாவிய வீட்டு கூரையில சொருகிட்டு அது நடந்தே போச்சு. நாலெட்டு எடுத்து வச்சதுமே ஒரு மான்குட்டி அதுக்கிட்ட ஓடி வந்துச்சு. அது பயந்து பயந்து பின்னால திரும்பி பார்த்துட்டு இருந்துச்சு. என்ன மான்குட்டி, என்ன நடந்துச்சு அப்படின்னு அந்த பறவை கேட்டுச்சு. மான்குட்டி அதுக்கு, அதுவா, நம்ம காட்டுல வேட்டைக்காரங்க நுழைஞ்சிட்டாங்க, அவங்க பார்த்த மிருகங்களை எல்லாம் அம்புகளால அடிச்சு வீழ்த்துறாங்க, நான் தப்பிச்சு ஓடி வந்துட்டேன், நான் உன் வீட்டில் மறைஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிச்சு. இரக்க குணம் கொண்ட அந்த பறவையும் கூரையில சொருகின சாவியை எடுத்து கதவை திறந்து மான்குட்டியை உள்ள போக அனுமதிச்சுது. அதுக்கப்புறமா அது, இங்க பாரு மான்குட்டி, கொல்லப்புறத்துல காய்கறி தோட்டம் இருக்கு, உன் இஷ்டத்துக்கு சாப்பிட்டு இங்கேயே இரு அப்படின்னு சொல்லி வாசல் கதவை பூட்டி சாவியை கூரையில சொருகிட்டு தாத்தாவோட ஊருக்கு கிளம்புச்சு.
அப்ப ஒரு வாத்து அலறிட்டே ஓடி வந்து அந்த பறவையோட காலடியில நின்னுச்சு. அந்த பறவையும், என்ன வாத்தே, என்ன நடந்துச்சு, ஏன் இப்படி ஓடி வர அப்படின்னு கேட்டுச்சு. வாத்து அதுக்கு, நான் என் கூட்டத்துக்காரங்க கூட குளிக்க போனேன். எல்லாரும் குளிச்சுட்டு போகிறப்ப நான் குளிச்சு முடிக்கல, அவங்க என்னை விட்டுட்டு போயிட்டாங்க, நான் என்ன செய்யறது அப்படின்னு கேட்டுச்சு. அதை கேட்ட பறவை வாத்துக்கிட்ட, நீ ஒன்றும் பயப்படாத, என் வீட்டுக்கு பின்னாடி ஒரு பெரிய குளம் இருக்கு, அதில் நீ சுகமாக இருக்கலாம். என் வீட்டில் இருக்கிற மான்குட்டி உனக்கு துணையாக இருக்கும். நான் என்னோட தாத்தாவோட ஊருக்கு போயிட்டு திரும்பி வரேன், அது வரைக்கும் நீ இங்கேயே இரு அப்படின்னு சொல்லி கூரையிலிருந்து சாவியை எடுத்து வீட்டு கதவை திறந்து வாத்தை உள்ள அனுப்பிட்டு மறுபடியும் கதவை பூட்டி சாவியை கூரையில சொருகிட்டு கிளம்புச்சு. ரொம்ப தாமதமாகிடுச்சு அப்படின்னு நினைச்சு அந்த பறவை வேக வேகமா நடந்துச்சு. பத்தடி போனதும் யாரோ கூப்பிடுறத கேட்டு திரும்பி பார்த்துச்சு. ஒரு அணில் தான் அது. கீச் கீச்சுன்னு பயந்தவாறே கத்திட்டு அது ஓடி வந்துச்சு. பறவையும், என்ன அணிலே, என்ன விஷயம் அப்படின்னு கேட்டுச்சு. அணில் அதுக்கு, மழைக்காலத்துக்கு வேணுமேனு மரபொந்தில் நான் உணவை சேகரித்து வச்சிருந்தேன், அதை யாரோ திருடிட்டு போயிட்டாங்க. இவ்வளவு நாளாக பாடுபட்டு சேர்த்ததெல்லாம் ஒரே அடியாக போயிடுச்சு. இன்னைக்கு சாப்பாட்டுக்கு கூட எதுவுமே இல்லை அப்படின்னு கதறிச்சு. அதை கேட்ட பறவை, இங்கே பாரு, நீ கொஞ்சமும் கவலைப்பட வேண்டாம். என் வீட்டில் வேணுங்கிற உணவு தானியம் இருக்கு. நீ எவ்வளவு வேணுமோ எவ்வளவு நாட்களுக்கு வேணுமோ இங்கேயே இருந்து சாப்பிடலாம். நான் இப்போ என் தாத்தாவோட ஊருக்கு போயிட்டு இருக்கேன், சீக்கிரமாகவே வந்துடுவேன் அப்படின்னு சொல்லி சாவியை எடுத்து வீட்டு கதவை திறந்துச்சு. அணிலை வீட்டுக்குள்ளே விட்டுட்டு மறுபடியும் பூட்டி சாவியை கூரையில் வச்சுட்டு அது கிளம்புச்சு. அப்போ மாலை பொழுது ஆகிடுச்சு. நாலடி எடுத்து வச்சப்ப அதோட மனசு மாறிடுச்சு. அது என்ன நினச்சதுன்னா, நான் இந்த காட்டில் இருந்து பல மிருகங்களுக்கும் பறவைகளுக்கும் உதவி செஞ்சிருக்கேன். இன்னைக்கு கூட சில பேர் என்னோட உதவியை நாடி வந்தாங்க. அவங்களுக்கும் என் வீட்டில் இடம் கொடுத்தேன். அவங்கெல்லாம் எவ்வளவு சந்தோஷமா இருக்காங்க. இவங்களையெல்லாம் விட்டுட்டு நான் என் தாத்தாவோட வீட்டுக்கு போனா சுகமாவா வாழ முடியும்? இவங்களோட நினைவு வருமே, அதனால நான் அங்கே போகலை, இங்கேயே இருந்துடுறேன் அப்படின்னு நினச்சி தன்னோட வீட்டுக்கே திரும்பி வந்துச்சு. என்னோட காட்டுல என்னோட நண்பர்கள் கஷ்டப்படுறப்ப நான் மட்டும் தாத்தாவோட வீட்டுக்கு போய் சுகமா இருக்கிறதா? கூடாது, இங்கேயே நான் இருப்பேன், மற்றவங்களுக்கு உதவி செய்யறது தான் என்னோட சுகம் அப்படின்னு அது நினைச்சது. அதுக்கப்புறமா அது தாத்தாவோட வீட்டுக்கு போகிற எண்ணத்தையே கைவிட்டுருச்சு. சுகம் எங்கேங்கிற இந்த கதை இத்தோடு நிறைவடைஞ்சிருச்சு. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இதுக்கு ஒரு லைக்கை கொடுத்துட்டு மற்றவங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு சுவையான கதையோடு வந்து நான் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கிறேன்.